அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜின்கள் எத்தனை வகை, அவைகள் எங்கு வாழும், அவர்களின் உணவுகள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், கேளுங்க. அப்போ தான் இதில் உள்ள பொய் உண்மைகள் என்னன்னு உங்களுக்கு விளக்கமாக தெரியும். இதை முழுமையாக கேட்குறப்ப தான் உங்களுக்கு இதன் மேல் இருக்கும் பயங்கள் புரியும். அதே சமயம் இதனுடைய விளக்கமும் உங்களுக்கு தெளிவாக தெரியும். நிறைய பேர் சொல்கிறாங்க, இதோட பேர் சொன்னாலே நம்மளை தேடி வரும் அப்படி சொல்கிறாங்க. அந்த மாதிரி கிடையாது. jin என்றால் மறைவு என்று அர்த்தம். jin இனங்களில் மூன்று வகைகள் உள்ளனர். இந்த மூன்று பேருமே மிகவும் முக்கியமானவர்கள்தான். ஒன்று மாரித், இரண்டு shaaitan, மூன்று iblees. ஜின்கள் நெருப்பிலிருந்து படைக்கப்பட்டவர்கள். அதுவும் புகை இல்லாத நெருப்பிலிருந்து படைக்கப்பட்டவர்கள். அவர்கள் பூமியிலும் வானத்திலும் பாலைவனங்களிலும் வசிக்கக்கூடியவர்கள். அதே போல கட்டிடங்களிலும் மனிதர்கள் வாழும் இடங்களிலும் வாழ்கின்றனர். ஒன்று மாரித். இது மிகவும் சக்தி வாய்ந்த jin இனங்களாகும். இவர்கள் மனிதர்களை விட பெரியவர்கள். இரண்டு iblees. இவன் jin இனங்களின் தலைவனாவான். அவன் ஒரு காலத்தில் allah அவனை உயர்த்தி வானத்தில் வைத்திருந்தான். ஆனால் அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியாததால் பூமியில் தூக்கி வீசப்பட்டான். மூன்று shaaitan. இது தீய ஜின்களாகும். மனிதர்களை தவறான வழியில் இழுத்து செல்லக்கூடியவர்கள். இப்போ இந்த ஜின்கள் எங்கு வாழ்வார்கள் என்பதை பார்க்கலாம். பாழடைந்த கிணறுகள், இவைகள் மனிதர்கள் வாழும் இடங்களிலும் இருக்கும். அதே சமயம் கைவிடப்பட்ட பாழடைந்த பங்களா, பாழடைந்த இடங்களிலும் இருக்கும். சில jin இனங்கள் வான்வெளியில், அதாவது வானத்தில் பறக்கக்கூடியவைகள். அதே சமயம் இவைகள் பாலைவனத்திலும் இருக்கும், மரங்களிலும் இருக்கும், குகைகளிலும் இருக்கும். ரொம்பவும் தனிமையான இருள் சூழ்ந்த இடங்களிலும் இவைகள் வசிக்கும். இவர்கள் மனித படைப்புகளுக்கு முன்பே படைக்கப்பட்டவர்கள். இவர்களுக்கும் பகுத்தறிவு வழங்கப்பட்டுள்ளது. இவைகளால் பூனை, நாய், பாம்பு உருவத்தில் உருவெடுக்க முடியும். இந்த jin இனங்களை பற்றி பேசுவதால் உங்களை அது நெருங்காது. ஆனால் அடிக்கடி அதன் பெயரை உச்சரித்து கொண்டோ அல்லது அதை பற்றின கற்பனையில் இருந்தால் அதன் மாதிரி shaaitan உங்களை நெருங்குவான். ஏனென்றால் அந்த ஷைத்தானும் இந்த இனத்தை சேர்ந்தவன்தான். ஜின்களின் உணவு என்று பார்த்தால் மனிதர்கள் உணவுகளை சாப்பிட்டுவிட்டு தூக்கி வீசப்பட்ட எலும்புகள், ஆடு அல்லது மாட்டின் சாணம் மற்றும் கறிக்கட்டைகள். இதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த பொருட்கள் அனைத்தும் allah அவர்களுக்கு உணவாக வழங்கப்பட்டதாகும். ஆனால் இது அனைத்தும் மனிதர்களுக்கு ஒருபோதும் உணவாக இருக்காது. ஜின்களுக்கு மட்டுமே உணவாக இருக்கின்றது. இப்போ பாம்புகள் வடிவில் ஜின்கள் இருக்கும். அது என்னன்னு பார்க்கலாம்.
பாம்புகள் அனைத்தும் ஜின்கள் இல்லை. ஆனால் ஜின்கள் சிலர் பாம்புகளின் உருவில் வருவார்கள். இதை கருத்தில் எடுத்துக்கிட்டு எல்லா பாம்புகளையும் கொல்லக்கூடாது. ஏனென்றால் ஜின்கள் அனைத்தும் கடும் விஷமுள்ள பாம்புகளாக வராது. கடும் விஷமுள்ள பாம்புகள் வீட்டில் நுழைந்தால் உடனடியாக அடித்து கொல்ல வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், ஒரு முறை அவர்கள் மேடையில் உரையாற்றி கொண்டிருந்தார்கள். முதுகில் வெள்ளை கோடுள்ள பாம்பையும் குட்டையான சிதைந்த வாலுள்ள பாம்பையும் கொல்லுங்கள், ஏனென்றால் இவைகள் உங்களை தீண்டினால் உங்கள் கண் பார்வையை அழித்துவிடும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆதாரம்: இதை அறிவித்தவர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். Bukhari three two nine seven. ஒருவேளை நீங்கள் இது போல் இடத்துக்கு ஒருவேளை தனிமையில் போயிட்டீங்க, இல்லை போகிற சூழ்நிலைமை ஏற்பட்டுச்சு அப்படின்னா allah கிட்ட நீங்கள் பாதுகாப்பு தேடுங்க. குறிப்பாக இது போன்ற இடத்துல சூரத்து நாஸ் ஓதிக்குங்க. குல் அவுது பிரப்பி நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹி நாஸ் மின்ஷல் வஸ்வா செல்ஹன் நாஸ் லதி யுவஸ் ஃபிசு ஃபிசு தூரி நாஸ் மினல் ஜின்னத்தி வன் நாஸ், இதை ஓதிக்கோங்க. ஏன்னா விஷ ஜந்துக்கள் உங்ககிட்ட நெருங்காமல் இருக்கிறதுக்கு அவுது பி கலிமாத்தில்லாஹி தாமாத்தி மின் ஷர்ரி மா ஹலக், இந்த துவாவை போகிற இடத்துல ஓதிக்கிட்டே போங்க. தினந்தோறும் இதை வீட்டில் காலையில் மாலையில் மூணு தடவை ஓதுறது ரொம்ப சிறப்பு. அதே போல் கெட்ட மனிதர்கள், கெட்ட jin இனங்கள் இவைகளிடமிருந்து பாதுகாப்பு கிடைக்க ஆமன ரசூலில் கடைசி ஆயத்து இரநூத்தி எண்பத்தி ஐந்து மற்றும் இரநூத்தி எண்பத்தி ஆறு ஆயத்துக்களை ஓதி தினந்தோறும் அல்லாஹ்ட்ட துவா செய்யுங்க. இந்த ஆமன ரசூல் albaqarah வின் ஆயத்துகளாகும்.